இன்றைக்கி நம்ம வந்து ஆவியின் கனிகளில் இச்சையடக்கம் என்கிற கனியை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இந்த இச்சையடக்கம் என்கிற கனி அநேக விஷயங்களில் சேர்ந்ததாக இருக்குது. உதாரணமாக நமக்கு வரக்கூடிய பலவிதமான ஆசைகள், அவைகளையும் இச்சையடக்கத்தில் நம்ம சேர்க்க முடியும். அல்லது நமக்குள்ள நாவை நான் அடக்க முடியல, நாவை அடக்கம் இல்லாமல் எதையாவது பேசிடுறேன் அப்படிங்கிறதையும் இச்சை அடக்கத்தில் தான் கொண்டு வர முடியும். அதே மாதிரி வந்து ஒரு சுய கட்டுப்பாடு இல்லாமல் நான் எதையாவது சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம எதையாவது ஒரு குளுட்டானி அப்படிங்கிற விஷயத்துக்கும் கூட இந்த சுய கட்டுப்பாடு அல்லது இச்சை அடக்கம் என்கிற விஷயத்துக்கு கொண்டு வர முடியும். அல்லது வந்து நான் மற்றவங்க கிட்ட வந்து அதிகமாக என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிடுறேன், அதனால் பிரச்சனைகளுக்குள்ளே போய் விடுகிறேன் அப்படிங்கிறதையும் இச்சை அடக்கத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். இப்படியே நம்ம செய்யக்கூடிய அநேக காரியங்களுக்கு இந்த இச்சை என்கிற ஒரு பாவமானது ஒரு கார ஒரு முக்கியமான ஒரு உள் உள்ளான ஒரு விஷயமா இருக்குது. இதை அடக்குவது தான் ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய இச்சை அடக்கம். ஏன்னா பழைய ஏற்பாட்டு பாவங்களில் அநேக பாவங்கள் இச்சையினால் தோன்றினவைகள் என்று பார்க்கிறோம். குறிப்பாக வந்து ஆதி மனிதனாகிய ஆதாம், அதை பிறகு முன்னாடி ஏவாள் பாவம் செய்யும் பொழுது நம்ம பார்க்கிறோம், அவள் கனியை புசிப்பதற்கு முன்பே அவளுக்குள்ளே தோன்றினது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இச்சை தான். ஏன்னா சர்ப்பமானது அவளை வஞ்சிக்கிற பொழுது அவளை வந்து சொல்லுது, அது தேவன் உண்மையிலேயே சொன்னாரா என்று சொல்லி முதலாவது சர்ப்பம் வந்து அது அவமாக்கினது எதைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேத வசனத்தை தான் அவளுடைய சிந்தனையிலிருந்து எடுத்தது. தேவன் சொல்லவில்லை என்கிறதான வேத வார்த்தையை குறித்த ஒரு கேள்வியை தான் முன்னாடி கொண்டு வந்து வைத்தான். அப்போ தேவன் சொன்னாரான்ற அந்த கேள்வியை கேட்ட உடனே அவளுக்குள்ள என்ன உண்டாயிருச்சு? பாவ இச்சை உண்டாயிருச்சு. அப்போ வசனத்தில் சொல்லப்படவில்லை என்று சொல்லி வரும்பொழுது லாஜிக்கல் மைண்டுன்னு வந்தால் அடுத்த நிமிஷமே பாவ இச்சை வந்துவிடும். ஏன்னா இப்போ அவளுக்குள்ள என்ன வந்துச்சுன்னா, இந்த கனியை புசிச்சா நீ தேவர்களைப் போல மாறிவிடுவே என்று சொல்லி சத்துரு பொய் சொன்னா, அந்த பொய்யை வந்து அவன் நம்பின உடனேயே பாவ இச்சை கிரியை செய்யும் பொழுது இந்த கனி புசிப்புக்கு நல்லதும் பார்வையை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்கதுமாய் இருக்கிறது என்று ஏவாள் தன்னுடைய இருதயத்திலே சொன்னாள். அதற்கு என்ன காரணம்? அந்த இச்சை என்பது அவளுக்குள்ளே இருந்தது தான் காரணம். அப்போது நம்ம மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டோம், அந்த மண்ணுக்குரிய சுபாவம் நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த இச்சை தேவனிடத்திலிருந்து வந்ததில்லை, அது உலகத்திலிருந்து வந்தது என்று தேவன் சொல்லுகிறார். அப்படியானால் இந்த இச்சைக்கு நான் எப்படி என்னை விலக்கி காப்பது அப்படிங்கிறத குறித்து அநேக வார்த்தைகளில் இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிறோம். ஏன்னா இதை வெறும் சுய கட்டுப்பாடுன்னு எடுத்துட்டோம்னா செக்யூலராக நம்ம பேச முடியும். எல்லாத்துலேயும் ஒரு கண்ட்ரோல்டாக இருங்க, இதை செய்யாதீங்க, ஒரு வில் பவரில் செய்யுங்கன்னு. But it is far beyond will power, but it is a thing of spirit அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். முதல்ல கலாத்தியர் ஐந்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை தியானிப்போம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இப்போ இந்த கலாத்தியர் ஐந்துல வந்து பவுல் வந்து கலாத்திய சபைக்கு எழுதும்போது முதல்ல மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது, அவை யாவன அப்படின்னு சொல்லி அநேக பாவ இச்சைகளை குறித்து முதல்ல எழுதுறார். அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் இவைகள் எல்லாவற்றையும் ஆவியின் கனிகளால் தான் நம்ம மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி எழுதும்போது இதில் முக்கியமாக அவர் இச்சை அடக்கத்தை குறித்து எழுதுறாரு. அப்புறம் சொல்கிறாரு ஸ்பெசிஃபிக்காக, கிறிஸ்துவுக்குரியவங்களாக இருந்தோம்னா நம்ம ஆசைகளையும் இச்சைகளையும் சிலுவையில் அறையணும் என்று சொல்கிறார். அப்போது நான் வந்து முன்பு ஒரு இச்சைக்குரிய ஒரு மனுஷனாக இருந்தேன். அதே நேரத்தில் இந்த பாவ இச்சைகள் என்னை பாவத்துக்கு நேராக வழி நடத்துச்சு என்று யாக்கோபு சொல்றார். யாக்கோபு சொல்றாரு, ஒவ்வொரு மனிதனும் தன் தன் சுய இச்சையினால இழுப்புண்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கும் என்று பார்க்கிறோம். இந்த பாவம் பின்பு மரணத்தை பிறப்பிக்கும். அப்ப இதுக்கு முன்பாக எனக்குள்ளே சரீரத்திலே தோன்றின பாவ இச்சைகள் என்னை பாவத்துக்கு நேராய் நடத்தி என்னை மரணத்துக்கு நேராய் நடத்தினதுனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு விடுதலையற்ற ஒரு நிர்பந்தமான ஒரு மனுஷனா நம்ம இருந்தோம். அதனால எல்லாவித மற்றவர்களைப் போல உலக ஆசைகளுக்கும் இன்பங்களுக்கும் நம்ம அடிமையா இருந்தோம். அந்த அடிமையானவனுக்கு என்னைக்குமே விடுதலை கிடையாது. ஆகையினால தன் சரீரம் எதை நிர்பந்திக்கிறதோ அதையே செய்யும்படிக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம் பாவ இச்சைக்கு அடிமையாக இருந்தபோது. ஆனால் இப்போ ஞான ஞானஸ்தானத்தின் மூலமா இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். இப்போ கிறிஸ்துவுக்கு அடிமையான நம்மை வேற எதற்கும் அடிமையாகும்படி அவர் விடுவதில்லை. அதனாலதான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குரியவர்கள் தங்களுடைய மாம்சத்தையும் ஆசையையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இப்போ சிலுவையில் அறையிறதுன்னா என்ன அர்த்தம்? யோசித்து பாருங்க. ஏசப்பா சிலுவையில் அறையப்படும் பொழுது அந்த ஒவ்வொரு தழும்பும் அவருடைய சரீரத்தில் அந்த அந்த அறையப்பட்ட இடத்துல என்ன ஒரு வலி இருந்திருக்கும், அந்த வலிகளை எல்லாம் பொறுத்து கொண்டார். அப்போது இதே மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய பாவ இச்சைகளை சிலுவையில் அறையும் பொழுது வலி சில சமயங்களில் வரத்தான் செய்யும். ஏன்னா சில பாவங்கள் வந்து நமக்கு தெரியுது, இது தேவனுக்கு விரோதமானது, இதை நம்ம நிச்சயமாக செய்யக்கூடாது என்று நம்ம போல்டாக டெசிஷன் எடுத்துடுறோம். சிலவற்றை எடுக்கும்போது வலி வருது. உதாரணமாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சொந்த ஆசையில், ஒரு சுய இச்சையில் உங்களுக்குன்னு சில விஷயங்கள் தோன்றுறது. அது பாவமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது தகுதி இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதாவது உதாரணமாக இப்போ உங்களுக்குள்ளே வந்து இல்லாட்டா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு நிலைமையில் உங்களை வைத்திருக்கிறார். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் இல்லாத ஏதாவது ஒன்றை நீங்கள் இச்சிக்கிறீங்க. அந்த இச்சை வரும் பொழுது அதை வந்து நீங்கள் தேவனிடத்துக்கு கொண்டு செல்லுகிறீங்க. அப்பா சொல்கிறாரு, இல்லை மகனே, உனக்கு இப்போ நான் கொடுத்துருக்கிற இந்த காரியத்தில் நீ செய்யி, அதற்கு பிறகு ஏற்ற நேரத்தில் நான் உன்னை உயர்த்துவேன். அப்போ வந்து என்ன உண்டாகுது? அந்த நேரத்தில் அந்த ஆசையை, அந்த எண்ணத்தை விடுவதற்கு கொஞ்சம் வலி வரத்தான் செய்கிறது. ஏன்னா வந்து நம்மளுடைய சுய எண்ணத்தின்படி நம்ம வாழ ஆசைப்படுகிறோம் இல்லைங்களா? எல்லோருக்கும் அப்படித்தான். அதை விட்டு கொடுக்கும் பொழுது ஒரு வலி உண்டாகும். அதுதான் இந்த இடத்துல நான் புரிந்து கொள்கிறேன். சிலுவையில் அறைந்திருக்கிறது என்பது என்னன்னா, இச்சையினால் வரக்கூடிய அந்த எண்ணங்களை விட்டு கொடுக்கும்போது வரக்கூடிய ஒரு வலி. So we are nailing every single of those lustful passions in the cross. அப்படி அப்படி அடிக்கும் பொழுது தான் நம்ம இது பண்ணுறோம். அடுத்தல சொல்கிறாரு, ஆவியினால் பிழைத்திருக்கிறபடியினாலே ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். இயேசுவும் தனக்கு விருப்பமானபடி அவர் வாழவில்லை. அவர் தேவனுடைய குமாரனாக இருந்தும் அதை வந்து ஒரு இதாக எண்ணவில்லை அவர். ஆனால் தன்னைத்தான் வெறுத்து ஒரு அடிமையின் ரூபம் கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு தன்னை கீழ்ப்படுத்தினார் என்பதை காண முடிகிறது. அவருக்கும் இருந்திருக்கலாம், நாம ஏன் இப்படி தனியாக நம்மளே நடந்து போகணும், சீசர்களை அனுப்பிச்சி வச்சு அவங்க பண்ணட்டும். சில இடங்கள்ல அது செய்தார். ஆனால் அது ஏற்ற வழியில் செய்தார். தானே போய் தான் அநேகரை சந்தித்தார், எல்லாமே செய்தார். எங்கேயுமே வந்து அவர் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததாக வேதத்தில் இல்லை என்பதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர்களும் அவ்வாறு தான் அதை செய்திருக்கிறாங்க என்பது. சரி, அடுத்தல யாக்கோபு சொல்றாரு, உங்களுக்குள்ள யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? அப்போ நம்ம நம் வாழ்க்கையில ஒரு சகோதர சகோதரிகளா இருக்கிற கிறிஸ்தவ சபைகளுக்கு மத்தியிலையும் இன்னைக்கு சண்டைகளும் யுத்தங்களும் வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த இச்சை அடக்கம் என்கிற கனியை சரியான வகையில அதை காத்து கொள்ளாததுனால வரக்கூடியது தான் இதனுடைய விளைவுகள். ஏன்னா இச்சை அடக்கம் இல்லாமல் இருக்கிற ஒருதன் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து விட்டால் அது நிச்சயமாகவே அது சண்டை சச்சரவை கொண்டு வந்து விடும். ஏன்னா அவன் நினைக்கலாம், என்னுடைய ஆசைக்கு நான் அதை செய்கிறேன், இல்லை மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் மற்றவர்களை பாவத்துக்கு நேராக கொண்டு வந்து விடும். அதான் யாக்கோபு எழுதுறார். சரி, அடுத்தது இந்த சுய கட்டுப்பாடு, இச்சை அடக்கம் என்பதை குறித்து கொஞ்சம் நம்ம விரிவாக பேசுவோம். அதில் பாருங்க, யாக்கோபு நாலாம் அதிகாரத்தில் ஒரு வசனம், சாரி யாக்கோபு நாலு வாசித்துட்டோம். அடுத்தல பாருங்க, சுய கட்டுப்பாடுனா என்ன, அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை வந்து என்கிராட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கிரேக்க மொழிபெயர்ப்பு.
சுயக்கட்டுப்பாடு என்பது அது ஒரு மன வலிமை கிடையாது, அது பரிசுத்த ஆவியினால் உண்டாகக்கூடியது என்பதை நம்ம தியானிச்சிட்டோம். இப்போ நீதிமொழிகளில் அதை பற்றி சொல்லப்பட்ட வார்த்தைகளை பார்ப்போம். நீதிமொழிகள் இருபத்தைந்து இருபத்தெட்டு சொல்லுது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல இருக்கிறான். இங்க வந்து ஆவியை அடக்காத மனுஷன்னு போட்டிருக்கு. பட் வந்து a man who lacks self control அப்படின்னு அதை ஆங்கிலத்தில் வந்து சொல்கிறாங்க. The man who does not have self control. அப்படி இருக்கிறவன் ஒரு பட்டணம், அதற்கு வந்து சுற்றி இருக்கக்கூடிய அந்த அரண் இல்லைன்னு சொன்னால் அது ரொம்ப ஒரு வல்னரபுளாக இருக்குது. எப்போ வேணால் சத்துரு வந்து படையெடுத்து வந்து அதை தாக்கி விட முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சாத்தான் வந்து ஒருத்தரை பாவம் செய்ய வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களை இச்சையின் மூலம் அவங்க வர்றதுக்கான வழி இருந்துச்சுன்னா தான் அவனால் பாவம் செய்ய வைக்கவே முடியும். அப்போ நம்ம சரீரத்தில் அந்த பாவ இச்சைக்கு இடம் கொடுக்குறவங்களா இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் நம்ம இருப்போம். அதே மாதிரி பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். அப்போ நம்ம எப்போது நம்முடைய ஆசை இச்சைகளை அடக்குகிறவர்களாக இருக்கிறோமோ, இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கிறோமோ, நம்ம எப்படிப்பட்ட பலவான்களாக இருக்கிறோம்னா when we are the conquerors என்பதாக. அடுத்து நீதிமொழிகள் இருபத்தொம்போது பதினொன்று சொல்லுது, மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். ஸோ இச்சை அடக்கத்தில் ஒன்று தான் நாவடக்கத்தையும் நம்ம நாவடக்கம் என்றும் பார்க்கிறோம். அப்போது அந்த நாவை அடக்குதல் என்று வருகிற பொழுது நம்ம பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு இச்சை உள்ளவர்களாக இருக்கிற பொழுது நாவடக்கமும் நமக்கு இருக்காது. வாய்க்கு வந்ததை பேசுவோம், மனசுக்கு சரின்னு பட்டதை எல்லாம் நம்ம பிதற்றுவோம். அப்படி செய்வதனாலே ஆபத்துக்கு உள்ளாவோம். ஏன்னா நம்முடைய வாய் சொல்லினாலே நம்ம நீதிமான் என்று தீர்க்கப்படுவோம், குற்றவாளியாகவும் நம்ம மாறிவோம். ஆக நம்ம விசுவாச வாழ்க்கையில வந்து இச்சை அடக்கத்துக்குள்ள வரும் பொழுதுதான் நம்ம பேசுகிற வார்த்தைகளை நம்மை நாமே நிதானிக்கிறோம். முன்பு நிதானம் இல்லாமல் பேசி கொண்டிருந்தோம், இப்போ என்ன செய்கிறோம்? நிதானிக்கிறோம். இந்த வார்த்தை சரியானதா, இது வசனத்தின்படி நம்ம கரெக்டாக பேசுகிறோமா, அல்லது ஏதாவது என்னை பற்றி பெருமையாக பேசுறதுக்காக பேசுகிறேன்னா, அல்லது வேற ஏதாவது ஒரு உள்நோக்கத்தில் தவறான நோக்கத்தில் பேசுகிறேனா என்று நம்மை நாமே சோதிக்கக்கூடிய ஒரு உண்மைத்தன்மை நமக்குள்ளே வந்து விடுகிறது. அதுக்கு என்ன காரணம்? தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆவி. ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் சொல்லுது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறார். அப்போ உள்ளான மனிதனில் நான் புதிதாகி கொண்டு வந்திருக்கிற பொழுது நான் பேசுகிற வார்த்தை பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலினாலே பேசுவதா இருப்பதனால அது தெளிந்த புத்தி உள்ளதா இருக்குது, அது மிகுந்த பிரயோஜனம் உள்ளதா இருக்குது, அது பலமும் அன்பும் உள்ளதாகவும் இருக்குது.
அப்படின்றத பார்க்கிறோம். சரி, அடுத்தது பேதுரு வந்து இச்சையடக்கத்தை குறித்து ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோடே இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடே பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியையும் என்று குறிப்பிடுகிறார். அப்போ அவர் சொன்ன அந்த ஆலோசனையில தைரியம் உள்ளவங்களா இருக்கணும் விசுவாசிகள் எல்லோரும், விசுவாசம் உள்ளவங்களாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இருந்தால் பத்தாது, ஞானம் வேண்டும், ஞானத்தோடு இச்சை அடக்கம் வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இந்த ஒன்று ஒன்றும் டிஸ்டிங்டான ஒரு பண்புகள். ஒரு பண்பு இருப்பதனால இன்னொரு பண்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. இதை ஒன்று ஒன்றையும் நீங்கள் கூட்டி வழங்குங்கள்ங்கிறார். அப்போ எல்லாமே நீங்கள் you have to add up. உங்கள் மெனுவில் வரிசையை ஒவ்வொரு ஐட்டமாக ஆட் பண்ணுற மாதிரி ஆவியின் கனிகளில் இது ஆவியானவர் கொடுக்கக்கூடிய கனி. அந்த கனியை நம்ம எக்ஸிபிட் பண்ணணும். ஏன்னா ஆவியின் கனிகளில் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதில் எதை எதை நீங்கள் சூஸ் பண்ணி எதை எதை நீங்கள் விடுறீங்கிறது இருக்குது. ஏன்னா நான் வந்து ஆவியின் கனியில் வந்து ஓகே, நான் வந்து ஞானத்தை எடுத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு அதை மாத்திரம் எடுத்துக்கொள்கிறது. அதே மாதிரி வந்து நான் வந்து அன்பை எடுத்துக்கொள்கிறேன், பொதுவான அன்புள்ளவனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே மாதிரி தேவ பக்தியை சொல்கிறோம். பட் அதோடு இச்சை அடக்கத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா அது இல்லை என்று சொன்னால் நம்ம பூர்ணமடைய முடியாது என்பதை காண்கிறோம். ஏன்னா பவுலுக்கு வந்த ஒரு பிராக்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் ஏன் இச்சை அடக்கம் தேவை என்பதை காண முடிகிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தில் வந்து பவுல் வந்து ஒரு குறிப்பிட்ட டாபிக்ல பிரசங்கம் பண்றார். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அப்போஸ்தலனாக இருக்கிறாரு, ஒரு பிரசங்கியாராகவும் இருக்கிறார். இவர் போகிற இடங்கள்லாம் பிரசங்கம் பண்ணும் பொழுது இவருக்கு அவருடைய பிரசங்கத்தினாலே அவர் ரட்சிக்கப்பட்டு வரக்கூடியவங்க கிட்டெல்லாம் பொருள் ஆதாயமாகிய ஒன்றை அவர் பெற்றுக்கொண்டிருக்க முடியும். அவங்க கிட்ட வந்து ஊழியத்துக்குன்னு நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி அதில் அவர் ஜீவனம் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யலைன்னு சொல்லி எழுதுறாரு இந்த அதிகாரத்தில். அவர் சொல்கிறாரு, நான் போகிற இடத்துலலாம் இரவும் பகலும் பிரயாசப்படுறார். இரவில் போய் அவர் வந்து வேலை செய்கிறாரு, பகலில் சுவிசேஷம் சொல்கிறாரு. இப்படியே அவர் தொடர்ந்து செய்யும் பொழுதெல்லாம் எதுக்காக அதை செஞ்சாரான்னு தெரியுமா? ஒரு இச்சை அடக்கத்தினால நான் செஞ்சேங்கிறார். காரணம் என்ன? ஒரு கண்டென்ட்ஃபுல் மைண்டை மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இல்லை அவருக்கும். அவர் சொல்கிறாரு பாருங்க, நான் ஒருவருக்கும் அடிமையாக அடிமையா அடிமைப்படாதவனாக இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லோருக்கும் அடிமையாக்கினேன். யூதரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு யூதருக்காக யூதரை போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும் ஆனேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிகளுக்கு அவர்களுக்காக இப்படியும் ஆனேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாக கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குரியவனாக இருக்கிறேன்.
பலவீனரை ஆதாயப்படுத்துறதுக்காக பலவீன போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்றாரு. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஸோ ஒரு ஓட்டப்பந்தய வீரன் அவனை போல தன்னை ஒப்புண்மையாக காண்பிக்கிறார். ஏன்னா நிறைய பேர் ஓடுறாங்க, பரம ஈவின் பந்தயத்திற்காக ஓடுறாங்க. ஆனால் அந்த கோப்பை விரைவாக ஓடி முதலாவது வரக்கூடிய ஒருவருக்கு அது அளிக்கப்படுகிறது. அந்த மாதிரி நான் என்ன செய்ய போகிறேன், நிச்சயமில்லாதவனாக நான் ஓட மாட்டேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிரமம் பண்ண மாட்டேன். ஆனால் பரி இந்த பரம ஈவின் பந்தய பொருளை நான் பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா ஒருத்தருக்கு தான் அதை வந்து கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா நம்ம பார்க்குற ஒரு ரேஸில் வந்து ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு கிடைக்குது. அந்த மாதிரி அது பண்ணுறாரு. அதுக்கு என்ன என்ன செய்கிறாருன்னா சொல்கிறாரு, அந்த போட்டியில் கலந்து கொள்கிறவங்க எல்லாவற்றிலும் இச்சையடக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த வின் பண்ணுற வரைக்கும் அவங்க பாடியில் எக்ஸ்ட்ரா ஃபேட் வரக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, அவங்க அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் செஞ்சு அவங்க வந்து ஃபிட் அண்ட் இதாக வந்து வச்சுருக்கிறாங்க. அப்படி இருந்தால் தான் அந்த பரிசு கோப்பையை அவங்களால பெற முடியும். ஏன்னா they want to be the best among everybody. அதே மாதிரி இந்த இச்சை அடக்கம் என்கிற பண்பு எல்லாவற்றிலும் நம்மளை ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக வந்து மாற்றுகிறது. ஏன்னா இதே அதிகாரத்தில் அதுவும் சொல்கிறார், கர்த்தர் வந்து போரடிக்கிற மாட்டின் வாயை கட்டாதேகன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மாட்டுக்காக மட்டும்தான் சொல்லுவாரா, மனுஷனை பற்றி அவர் கவலைப்பட மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சுட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி சுவிசேஷ ஊழியம் செய்கிறவங்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய ஆதாயத்தை வைத்து தாராளமாக சாப்பிடலாம், ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன். ஏன்னா ஒருவேளை நான் யாருக்கிட்டையாவது வாங்கி அதில் நான் வந்து ஜீவனம் பண்ணுறதை பார்க்குறவங்க ஒருவேளை இப்படி நினைக்கலாம் இல்லையா, ஓஹோ இவன் வந்து நமக்கு காஸ்பல் சொன்னது இவனுக்கு இதில் ஏதோ பெனிஃபிட் இருக்குது, இவன் சும்மா சொல்லலை, நமக்காக சொன்னான்னா நம்ம சும்மா சொல்லிட்டு இருக்கிறான், அப்படிலாம் கிடையாது, இவனுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கு போல அப்படின்னு நினச்சிடக்கூடாதுங்கிறதுனால தான் அவர் சொல்கிறாரு, நான் வாங்க மாட்டேன். ஏன்னா கர்த்தர் வந்துச்சா கூட நான் வாங்க மாட்டேன். ஏன்னா ஒருவேளை அப்படி நான் செஞ்சேன்னா அதனால் கூட நிறைய பேருடைய விசுவாசம் வீணாக போய்விடலாம் இல்லையா. அதனால் என் சொந்த கையில் நான் வேலை பார்க்குறேன், எனக்குள்ள வருமானத்தை நானே ஈட்டிக்கொள்கிறேன், எனக்கு அதை கர்த்தர் கொடுப்பாரு, மற்றவங்க காசில் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல என்ன காணப்படுது, ஒரு இச்சை அடக்கம் ஒன்று காணப்படுது. அதே மாதிரி அவர் வந்து அவருடைய நிலையில் அவர் ஏற்கனவே யூதர்களுடைய பாரம்பரியத்தில் கல்வி கற்று உயர்ந்த நிலையில் இருக்கிறாரு.
அவர் வந்து என்ன நினச்சிருக்கலாம், என்னுடைய இதுக்கும் கெப்பாசிட்டிக்கும் என்னுடைய தகுதிக்கும் கர்த்தர் என்ன கொடுத்துருக்கிற ஒரு பொறுப்புக்கும் நான்லாம் ஒரு அப்போஸ்தலன்னா எனக்கு கீழே அசிஸ்டண்ட்டை வச்சு வேலை வாங்குவேன், நானே போய் எதுக்கு எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. அவர் வந்து என்ன செய்கிறாரு, யூதருக்காக யூதரை போலவும் கிரேக்கருக்காக கிரேக்கனை போலவும் எல்லாருக்காகவும் எல்லாமுமாய் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இயேசு ஆண்டவர் எப்படி தன்னை கீழ்ப்படுத்தினாரோ அதே மாதிரி கீழ்ப்படுத்துவதற்கு நேராக நடத்துகிற பண்பு தான் இந்த இச்சையடக்கம். சரி, கடைசியாக இந்த இச்சையடக்கத்தினுடைய மூன்று வகைகளை மட்டும் நம்ம தியானித்து முடிப்போம். மூன்று வகையாக இதை நம்ம காண்கிறோம். ஒன்று, யோவான் ரெண்டு பதினாறுல சொல்லப்பட்டபடி இச்சையின் முதலாவது கேட்டகரி என்னன்னா மாம்ச இச்சை. இந்த மாம்ச இச்சை அப்படிங்கிறதுல என்னெல்லாம் அடங்கியிருக்கு அப்படின்னா, பாலியல் முறைகேடுகள், செக்ஷுவல் இமாரல் தாட்ஸ், இதெல்லாம் வந்து நம்பர் ஒன். அது வந்து மாம்சத்திலிருந்து வரக்கூடிய இச்சையில் சேர்ந்துருக்குது. அதே மாதிரி சிலை வழிபாடு என்று சொல்லக்கூடிய விக்கிரக ஆராதனையும் இந்த மாம்ச இச்சைகளில் ஒன்று தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலை வழிபாடு என்று சொல்லுவதும் தன்னுடைய வேலையை ஆராதிப்பது, தன்னுடைய செல்வத்தை ஆராதிப்பது, இது எல்லாமே மூணுமே ஒரே நேர்கோட்டில் அமைந்த ஒரு காரியம். அப்போ மனிதன் தான் விருப்பப்பட்டதை அடைவதற்காக செய்வது தான் இந்த சிலை வழிபாடு என்பது. தன்னை உண்டாக்கினவரை வழிபடுவது என்பது உண்மையோடும் ஆவியோடும் வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு. அதில் என்றைக்குமே பர்பஸ்ஃபுல் ரிக்வெஸ்ட்ன்றது இருக்காது. நான் வந்து ஆண்டவர் எனக்கு கந்துட்டார்னா இது கிடைக்கும்னு ஒரு டிரான்சாக்ஷனலாக இருக்காது. அவுட் ஆஃப் லவ் தான் நம்ம தேவனிடத்தில் கிட்டி சேர முடியும். ஆனால் சிலை வழிபாடுங்கிறது எல்லாரும் செய்வாங்க. அதுக்கு என்ன காரணம்? எனக்கு இது வேணும், என் வாழ்க்கையில் இது இருந்தால் நல்லது, இது இதுக்காகத்தான் நான் ஆண்டவரை தேடுறேன்னு சொல்கிறவங்க போகிறோம், கண்டிப்பாக விக்கிரக ஆராதனையில் தான் சிக்கி கொள்வாங்க என்பதை பார்க்கிறோம். அடுத்தது பில்லி சூனியம், பகைமைகள், சண்டைகள் என்று சொல்லக்கூடியவைகள் எல்லாமே மாம்ச இச்சையிலிருந்து வரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ பில்லி சூனியம் ஏவல் பண்ணுறவங்க என்ன செய்கிறாங்க? மற்றவர்களை நான் கண்ட்ரோல் பண்ண வேண்டும், நான் மற்றவர்களை எல்லாரையும் வந்து சப்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஒரு காரியம், அதுவும் இச்சையினால் வந்த ஒரு பாவம். பகைமை உணர்ச்சி, சண்டை பண்ணக்கூடிய ஒரு உணர்வு, எல்லாரையும் பகைப்பது, யார் மேலேயும் வந்து ஒரு நல்ல ஒப்பீனியன் இருக்காது, எல்லாரும் பார்க்கும்போதும் ஒரு பொறாமை உண்டாகும், சண்டை உண்டாகும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையை தான் இது காண்பிக்குது. அடுத்தது பிளவு, பிரிவினைகள். ஒரு விதமான பிரிவினைங்கிறது என்ன? ஒரு ஒரு டிஸ்கண்டென்ட்ஃபுல் ஹார்ட்லேருந்து தான் வருது. ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அது வந்து நான் நான் சொன்னபடி அவங்க அதை சொல்லவில்லை, ஆனாலும் கூட அதை சாந்தத்தோடு அதை டீல் பண்ணி அதை பண்ணக்கூடிய விஷயங்கள் இவங்கக்கிட்ட இருக்காது. இந்த இச்சை வந்தால் என்ன செஞ்சிருவாங்க? இம்மிடியட்டாக பிரிஞ்சு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. Instantly they would wanted to செப்பரேட்டிஸ்டாக இருப்பாங்க. அவங்களும் பிரிஞ்சிருவாங்க, செப்பரேட் பண்ணி ஓடுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த குடிவெறி என்று சொல்லக்கூடியது என்ன?
Any kind of addictions, any kind of addictions இருக்கலாம். மீடியா அடிக்ஷன் கூட அதில் ஒன்றாக தான் இருக்கும். சிற்றின்பங்களை நாடக்கூடிய ஒரு விஷயம். இவைகள் எல்லாமே இந்த மாம்ச இச்சைகள்ல இருந்து வரக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அடுத்தது கண்களின் இச்சை என்கிற ரெண்டாவது கிளாசிஃபிகேஷன். இந்த கண்களின் இச்சை என்பது என்ன? நான் கண்களில் எதை காண்கிறேனோ அது என்னுடையதாக வேண்டும் என்பதான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா when we see things through our eyes, அது என்ன செய்கிறது? We are processing that. ஒரு முறை பார்த்துட்டு ஓகேன்னு இக்னோர் பண்ணிட்டோம்னா வேற, அதை பார்த்துட்டு when we are gazing at it continuously, it can lead us to sinful desire. அந்த சின்ஃபுல் டிசையருங்கிறது கண்டினியூலாக ஒரு விஷயத்தை பார்க்குறதன் மூலமாக வரக்கூடியது. இதைத்தான் இந்த கிளாசிஃபிகேஷனில் பார்க்குறோம். அப்படிப்பட்ட இந்த காரியம் வந்து நம்மை பாவத்துக்குள்ளே தள்ளிவிடும் என்பது. அதுதான் ஆண்டவர் சொன்னார், நீ வந்து ரெண்டு கண் உள்ளவனா நீ வந்து நரகத்துக்கு போகிறத விட ஒற்றை கண்ணனாய் நீ பரலோகத்துக்கு வருவது நல்லது. எப்படி? பாவம் செய்ய விழ பண்ணக்கூடிய கண்ணை நீ பிடுங்கிரு என்று சொன்னார். அப்போ ஒரு கண்ணை பிடுங்கிட்டா இன்னொரு கண்ணு மூலம் பாவம் பண்ண முடியாதா? ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன? அந்த அளவுக்கு ரேடிக்கலாக ஒரு ஆக்ஷன் எடுத்து சொல்கிறார். நான் பார்க்க மாட்டேன், இது வந்து என்னை பாவத்தில் விழ வச்சிரும், நான் செய்ய மாட்டேன் என்கிறக்கூடிய ஒரு வைராக்கியம். ஏன்னா நம்ம யோசுவால வாசிக்கிறோம், இந்த ஒரு ஆகான் என்கிற ஒருத்தன் அவன் வந்து என்ன செய்து விட்டான், முழு இஸ்ரவேலருக்கும் அவனால் ஆபத்து வந்துருச்சு. என்ன அர்த்தம், என்ன காரணம்னா கண்களின் இச்சையினால் வந்த காரியம். சரி, இது ரெண்டாவது காரியம். மூணாவதாக இருக்கிறது ஜீவனத்தின் பெருமை என்கிற ஒரு காரியம். இதுவும் இச்சைகளில் ஒன்றுதான். ஏன்னா இந்த மூணுமே பிதாவினிடத்திலிருந்து வந்ததல்ல, அது உலகத்திலிருந்து உண்டானதுன்னு தேவன் சொல்றார். அப்ப இந்த ஜீவனத்தின் பெருமைங்கிறது நமக்கு தெரியும். நம்மளுடைய சொந்த இயல்பின் மேல நம்பிக்கை வைக்கிறது, நான் மற்றவங்களை காட்டிலும் மேலானவன் என்கிற எண்ணம், நம்ம செய்து முடித்த ஒரு கிரியைகளை குறித்து மேன்மை பாராட்டுவது, இவைகள் எல்லாமே இந்த ஜீவனத்தின் பெருமை என்கிற ஒரு காரியத்தில் இருக்குது. இதைத்தான் விழுந்து போன தேவதூதன் சாத்தான் அவனுக்குள்ள இந்த பண்பு, இந்த ஜீவனத்தின் பெருமை. என கர்த்தர் அவனை மிகவும் உயர்த்தினாரு. அவனுக்கு வந்து அவ்வளவு அருமையான அக்கினி நிறைந்த கற்களுக்குள்ளே அவன் உலாவுகிறவனா இருந்தான். அவன் உண்டாக்கப்பட்ட நாளில் வந்து ஆண்டவர் சொல்றாரு, அப்படி ஒரு மகிமை உள்ள ஒரு கேருபா அவன் இருந்தான்னு சொல்லிட்டு அவனை மிஞ்சின ஒரு ஒர்ஷிப்பர் யாருமே கிடையாது, அந்த மாதிரி இருந்தான். ஆனால் அவனிடத்துல ஒரு நாள் இந்த அக்கிரமம் காணப்பட்டது. அது என்ன? பெருமை. நான் சிங்காசனத்துக்கு ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று தன் இருதயத்திலே சொன்னாயே, நீ விழ தள்ளப்பட்டு போனாயே என்று வாசிக்கிறோம். அப்போ சாத்தான் விழுந்து போனதுக்கு காரணம் இந்த ஜீவனத்தின் பெருமை. இந்த பெருமையும் நம்மை அடிக்கடி பாவத்தில் விழ செய்யக்கூடிய ஒரு மதிகேட்டில் ஒன்றா இருக்குது. அப்போ நம்ம அடிக்கடி நம்மை வந்து சுய கட்டுப்பாடு என்கிற இந்த இச்சை அடக்கத்துக்குள்ளே கொண்டு வரும்பொழுது இந்த பெருமையையும் நம்ம டீல் பண்ணுறோம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்து முடித்த உடனேயே மகிமையை கர்த்தருக்கு செலுத்துவது. எந்த ஒரு காரியத்தை நான் செய்தாலும் சரி, எனக்கு எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்திருந்தாலும் இந்த வெற்றிக்கு காரணர் என் தேவனாகிய கர்த்தர். அப்போ என்னன்னா, ஒரு ஹியூமிலிட்டியை ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்மளுடைய செல்ஃப் இதை நம்ம உணர்றோம். என்ன, என்னால் தனிப்பட்ட முறையில் எதையும் செய்ய முடியாது, எனக்குள் வாசமாக இருக்கிற தேவனாலேயே நான் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்கிற ஒரு மனநிலையை நம்ம உண்டாக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம கிரியைகளில் பெருமை பாராட்ட மாட்டோம். ஏன்னா இப்போ போட்டிருக்கு, நீ பெற்றுக்கொண்டவைகளில் நீ சொந்தமாக சம்பாதிச்சது எதுப்பான்னு சொல்லி பவுல் ஒரு கேள்வி கேட்குறார். ஏதாவது ஒன்று நீ சொந்தமாக சம்பாதிச்சேன்னு சொன்னால் அதை பற்றி பேசுவோம், சொல்லு பார்க்கலான்றார். அதை மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தருமே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆவியின் தாலந்துகளாக இருக்கட்டும், நம்ம மாம்சபூர்வமாக அடைந்த விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம பிரயாசப்பட்டிருக்கலாம். அந்த பிரயாசத்தின் பலனை தருகிறவர் கர்த்தர். ஏன்னா எத்தனையோ விஷயங்களை நான் கல்வி கற்கும்போது படித்தேன். ஆனால் இன்றைக்கி நான் ஐடியில் இன்றைக்கி இருக்கிறேன் அப்படின்னா என் திறமையை வைத்து இல்லைங்க, கர்த்தர் கொடுத்துருக்கிற ஒரு ஈவு தான். எனக்கு இந்த நாளில் இதன் மூலமாக ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உண்டு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் அவங்களுக்கு ஒவ்வொரு வருமானத்தை கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னா அது வந்து வேற சொந்த திறமையினாலேயே வத்ததில் வரதில்லை, தேவனுடைய கரத்திலிருந்து வரக்கூடிய நல்ல ஈவு என்பதை உணர்ந்துட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? நாள்தோறும் நன்றி செலுத்துவோம். Lord, thank you for everything. எனக்கு கொடுத்துருக்கிற ஒவ்வொன்றுக்கும் நன்றி என்று சொல்லுவர்களாக இருப்போம். நன்றி அறிதலுள்ளா உள்ளவர்களாக இருக்கும் பொழுது இந்த பெருமையின் மதிகேடோ மற்ற இச்சையிலிருந்தும் நம்ம நம்மை காத்துக்கொள்ள முடியும். ஆமென்.